ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து பருப்பு உருண்டை குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம்.
ஹாய்.
நம்ம
ஏற்கனவே ஒரு தடவை பார்த்துருப்பீங்க. ஆனால் அது
அதை வந்து டைரெக்டாக நம்ம வந்து உருண்டையை வந்து குழம்புல போடுறது. இது வந்து வேக வச்சு அவிச்சிட்டு நம்ம வந்து போடுறது.
ஆமாம். ஆ சரி, ஃபஸ்ட்டு உருண்டையை காமிச்சிரு. என்ன எப்படி எதனால் இது வந்து அரைக்கிறது அவிக்கிறதெல்லாம் காமிக்கலைன்னா, எங்கள் வீட்டில் லைன் கட் ஆயிடுச்சு, அதனால்
கரண்ட் இல்லை, அதனால் பக்கத்து வீட்டில் போய் நான் வந்து பருப்பெல்லாம் அரைச்சிட்டு வந்து அங்கெல்லாம் எடுக்க முடியாது, அதனால் வந்து
வீடியோ எடுக்க முடியாது. அதனால் சரி, இப்போ இது என்ன எப்படி செஞ்ச?
துவரம் பருப்பு வந்து 150 போட்டுக்கணும், 50 வந்து கடலை பருப்பு போட்டுக்கணும். மொத்தமாக 200 கிராம் எடுத்து நம்ம வந்து போட்டு ஊற வச்சு அது கூட 4 அரிசி போட்டு ஊற வச்சிடணும். நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். அரைச்ச ஊற வச்ச அந்த பருப்பை எடுத்து மிக்சி பவுலில் போட்டு அது கூட 2 வரமிளகா, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்ததில் கொஞ்சோண்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து முருங்கைக்கீரை, கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து பிசைஞ்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும்.
ஒரு டீ இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கணும். முருங்கைக்கீரை எல்லாம் போட்டிருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கு.
உப்பெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு அவிச்சு வச்சுருக்கோம்.
ம்
சும்மா ரொம்ப அவிச்சிடக்கூடாது. ரொம்ப அவிச்சிங்க அப்படின்னா கல் மாதிரி ஹார்டாயிரும், சாப்பிடும் போது இதாக இருக்காது. இந்த மாதிரி லைட்டாக கொதிக்கிற தண்ணியில் லேசாக வச்சு எடுத்துடணும், அதுதான். சரி ஓகே, நம்ம வந்து தாளிக்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
அவ்வளோதான். ம்.
2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் எடுத்திருக்கேன். இப்போ லைட்டாக வெடித்து வரட்டும். இப்போ வெந்தயமும் கடுகும் நல்லா வெடிச்சிச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட கீரைனா பச்சை மிளகா, கீரைனா ஒரு பச்சை மிளகா, ஒரு 7-8 பூண்டு பல்ல நசுக்கி எடுத்திருக்கேன். இந்த பூண்டு பல்லை சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிறோம். வதக்கையில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம்.
உப்பு உருண்டையிலையும் சேர்த்துருக்கீல்ல?
ஆமாம், உப்பு உருண்டையிலையும் சேர்த்துக்கேன். இது வந்து குழம்புக்கு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு பெரிய தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண தக்காளியும் வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மீன் குழம்பு பவுட்ரு 2 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 1/4 ஸ்பூன்.
கரெக்ட். இது எல்லாத்தையும் அப்படியே போடுறியா?
ஆமாம்,
ம்.
இப்போ இதை சேர்த்துட்டு இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க ஒரு புளி ஒரு லெமன் சைஸுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துறோம்.
சூப்பர். இப்போ இது என்ன செய்யணும்?
இப்போ இதை நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா நம்மளோட உருண்டையை வந்து உள்ளே இறக்கிடலாம்.
இறக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சு இது பண்ணலாம். சரி, கொதிக்கட்டும் நல்லா. ஆ
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குழம்பு வந்து எப்படி நல்லா கொதிக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய வேக வச்ச உருண்டையை வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து போட்டுக்கலாம்.
எல்லா உருண்டையும் இறக்கியாச்சுன்னா ஒரு அப்படியே சட்டியை கீழே
இந்த மாதிரி 2 நிமிஷத்துலேயே கொதிச்சிரும்.
அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, வேறு என்ன சார்?
ஓகே பாய். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Okay, bye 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 bye.
Subscribe பண்ணிக்கோங்க.
Okay bye. பொறுமையாக போடு, உடஞ்சிட போகுது.